என்ன சின்ன பொண்ணு, சாப்பிட விட்டாச்சு, நாலு முடிய காணல, கூப்பிட்டியா எப்படி?
கூப்பிடாமையா உமா வருவேன்? உங்க அக்காவை கூப்பிட்டேன், நீங்க முன்ன போங்க, கை காலை கழுவிட்டு வரேன்னு சொன்னா இன்னும் காணல.
ஷோ, அவ மூஞ்ச கழுவிட்டு வரேன்னு சொன்னாலே 30 நிமிஷம் ஆகும். இப்ப கை காலு மூஞ்சி எல்லாம் கழுவிட்டு வரேன்னு சொன்னா எப்ப எப்ப 3 மணி நேரம் ஆகுமே. இப்ப எப்ப வர்றது, நம்ம எப்ப சாப்பிடுறது தெரியாம இல்லையாம சாப்பாடு இவ பேக்குள்ள வச்சுட்டோம்.
சாப்பிட விட்டதுமே எல்லாரும் பொய்யாச்சு உமா, உங்க அக்காவை மட்டும் காணல. பாரான், இதுல கொஞ்சம் நிழலா இருக்கு, நம்ம இதுல வந்தோம். இந்த நாலு முடிய பாரான்.
அண்ணா வாரா பாரு, வா உட்காருவோம்.
ஏ நாலு முடி, ஏ நாலு முடி, வசந்தி அக்கா.
என்ன வாரேன் சின்ன பொண்ணு, நான் வாரேன். என்ன வாரேன்னு சொல்லிட்டு அந்த ஆக்குல போறா? இவ எங்க?
அதானே வாரேன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கு. ஏ நாலு முடி.
சின்ன பொண்ணு, நீ உமாவும் சாப்பிட தொடங்கு, நான் இப்ப வாரேன்.
ஆமா வாரேன் வாரேன், நீ மண்ணதாம்மா சாப்பிடணும். சாப்பாடு உங்க பேக் உள்ளே இருக்கு.
ஓ என்ன வாரேம்மா. என்ன சின்ன பொண்ணு, வந்த இடத்துல ஃப்ரெண்டு பிடிச்சிக்கிட்டாலோ? ஆ, யாருக்கும் குழம்பு கொண்டு வான்னு சொல்லிட்டு கவர் பண்ணிட்டா போல. நாளையிலேருந்து குழம்பும் கொண்டு வரலான்டான்னு பார்க்கறாள்னு நினைக்கேன்.
என்ன உமா, உங்க அக்காவை நீ நல்லா புரிஞ்சு வச்சுக்கிறியே. கூப்பிடு வரட்டு.
வருவா வருவா. என்னண்ணா எதுக்கு அலறிட்டே கிடந்திய?
பின்ன என்னக்கா, முன்னாடி போவாங்க நான் பின்னாடி வரேன்னு சொல்லிட்டு போனிய, வராம அந்த பொம்பளைட்ட நின்னு ஒரே கதையா இருந்து.
கதை விட்டா வரே மாட்டாவ. நீ சாப்பிட்டுட்டு 2 மணிக்கு வேலைக்கு இறங்கண்டாமா எப்படி? அங்க போய் கதை விட்டுட்டு இருக்கிறியே. வாங்கண்ணா அப்புறம் புத்தி கெட்டவளே. அந்த பொம்பளை மீன் கறி கொண்டு வந்திருந்தனே, அதான் கொஞ்சம் கதை விட்டேனா கொஞ்சம் போல மீன் குழம்பு தந்து ரெண்டே ரெண்டு மீன் போட்டு பாரு, அதை பேக்குள்ள வச்சு எடுத்துக்கிட்டு வந்தேன். இன்னும் கொஞ்ச நேரம் கூட பேசியிருந்தேன்னா அந்த பொம்பளைகிட்ட இன்னும் 4 பொரிச்ச மீன் இருந்து அதையே மெதுவா வாங்கிட்டு வந்திருப்பேன். அதுக்குள்ளார வசந்தி அக்கா நாலு முடி இங்க இருந்து ஏலம் போட்டுட்டு இருக்கிறிய. கேவலமாவே இல்லையாக்கா? வீட்டு பக்கத்துலயும் வீட்டை சுத்தியும் தான் குழம்பு கடை வாங்கிட்டு திரிஞ்சிய. வேலைக்கு வந்த இடத்துலயுமா ச்சே, என்ன அசிங்கப்படுத்தணும்னு தான் இருக்கிறீங்களா எப்படி? ஓ, ரொம்ப அசிங்கப்படுத்தியாவ. அசிங்கம் உள்ளவள ஒருத்தியும் குழம்புல கை வைக்க கூடாது. ச்சே, நிறத நான் எனக்கு மட்டும் வாங்கின மாதிரி வீடு வாங்காத மாதிரியே என்ன ஒரு மாதிரி பேசியாளுவ. எல்லாருக்கும் சேர்த்து தானே வாங்கிட்டு வந்தேன், அப்புறம் என்ன? அது இல்லக்கா, ஊர்லனா நீங்க எல்லார்ட்டையும் குழம்பு கேப்பிய, வீடு வீடா போவீன்னு எல்லாருக்கும் தெரியும். வர இடத்துல ஏன் இப்படி அவமானப்படுத்துறீன்னு கேக்கேன். வீடு வீடா போறேனா? ஆமா, தெரியாம தான் உமா கேக்கேன். உன் மனசுல நீ என்ன என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? ஆ ஆ. எம்மா, உங்ககிட்ட இப்ப மத்தியான நேரம் ஆடுறதுக்கு எனக்கு நேரம் இல்லம்மா. இன்னைக்கு நாலஞ்சு சாந்து சட்டி தூக்க விட்டுட்டாளுவ, என்னால முடியல. சாப்பாடு போடுங்க.
இந்த வேலையை எடுத்து நடத்தியோ உன் குழுவிலேயே நின்ன இன்னைக்கு?
ஆமா சின்ன பொண்ணு, என்ன உங்ககிட்ட இருந்து கூட்டிட்டு போனா தெரியுமா? கூட்டிட்டு போற நேரத்துல இருந்தே என்னன்னு சம்மட்டியை தந்து வெட்ட விட்டுட்டா தெரியுமா? என்னண்ணா இழுவ சொல்லியா? நம்மட்டி தந்து உனட்டே வெட்ட விட்டா? நீயே வெட்டுனா? ஆமா, எத்தனை தடவை வெட்டினேன் தெரியுமா? உங்களுக்காவது மேல, என்ன அந்த குளத்துக்கரையில இறக்கி விட்டுட்டா. உள்ள இருந்து அவ்வளோ மண்ணையும் வெட்டி வெட்டி சாந்து சட்டியில கொடுத்துக்கிட்டே இருந்தேன். மேலே உள்ளவைய தட்டி தட்டி தந்துட்டே இருந்தாவ தெரியுமா? எனக்கு எவ்வளோ வேலை தெரியுமா இன்னைக்கு?
சரிக்கா, சீக்கிரம் சாப்பாட்டை எடுங்க.
ஆமாண்ணா, வீட்டில் இருந்து கொண்டு வரும்போது மட்டும் பேக் எதுக்கு பேக் எதுக்குன்னு கேட்குறிய. ஒரு பேக் அடிச்சுட்டு வந்துடாதுங்க. சாப்பாடு எடுக்கணுமா? நான் கொண்டு வந்து தந்து இனி உங்களுக்கு ஊட்டிய விடியேன். எடுக்கணும் ஒழுங்கு மரியாதையா.
திட்டாம தாங்கம்மா.
தரேன் தரேன். எக்கா, என் சாப்பாடை பார்த்து எடுங்க. எடுக்கியம்மா. என்ன சின்ன பொண்ணு உனக்கு என்னண்ணா இலையில கொண்டு வந்திருக்கியா? ஒரே வாசமா இருக்கு. இல்லவ, உன் சாப்பாடை பிடி. எக்கா, அந்த மீன் குழம்ப பார்த்து எடுங்க, சிந்திர போகுது. நான் போனதுக்கு மட்டும் அந்த கிளி கிழிச்சிய ரோசம் உள்ள மாதிரி இப்ப என்ன பார்த்து எடுன்னு சொல்லியா?
அதான் வாங்கிட்டு வந்துட்டே இல்லையா? ஆ, இனிமேல் எதுக்கு? வாய் வேற வந்தாச்சு இல்லையா? அப்புறம் எதுக்கு வாயில கூச்சம்? எடுங்க.
என்ன மீன் குழம்பு. ஏக்கா, நீங்களும் சாப்பாடு எடுங்க, சாப்பிடுவோம். என்ன நம்ம டிஃபன் பாக்ஸை காணல? ஐயையோ, எடுத்துட்டு வரலையோ? என்னக்கா என்ன தேடுறிய? இந்த கிழவி காலையில கிளம்பும் போதே சண்டை போட்டுச்சு. அப்பவே நினைச்சேன் இந்த நாள் இன்னைக்கு எப்படி போக போகுதோன்னு. பாரேன், டிஃபன் பாக்ஸை மறந்து வச்சுட்டு வந்திருக்கேன்.
என்ன நாலு முடி, எடுத்துட்டு வரலையா சாப்பாடு?
ஆமா சின்ன பொண்ணு, இங்க பாரு, மறந்து வச்சுட்டு வந்துட்டேன் பாரு. உண்மையிலே மறந்து வச்சுட்டு வந்துட்டேலா, இல்ல சமையல் பண்ணாம அவள ரெண்டரை வருவாளோ இல்லையோ வாங்கி தின்னலான்னு வந்தேலா? இழுவ, உன் சாப்பாடு எனக்கு வேண்டாம். வந்துட்டா. கொஞ்சம் போல சாப்பாடு ஷேர் பண்ணதுக்கு எடுத்துட்டு வர மறந்துட்டேன்னு சொல்லி நடிச்சேன் நாமே.
சரி சரி, வாங்க, பேக் தூக்கி அந்த பக்கம் வைங்க, சேர்ந்து ஷேர் பண்ணி சாப்பிடுவோம்.
அதுல கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இதுலயும் எடுத்து சாப்பிடுங்க. நான் நெய் சோறு தான் செஞ்சேன்.
உமா, முதல்ல இலையில உள்ளதை சாப்பிடுவோம், அப்புறம் தட்டில் உள்ளதை சாப்பிடலாம், சரியா?
என்ன சின்ன பொண்ணு, இலையெல்லாம் கிடைச்சிருக்கு. எது கீதால தோப்புல உள்ளதாக்கும்?
நீங்க ஒருத்தி போதும் என்ன மாட்டி விட. கீதாளு வலையில மட்டும்தான் வாழை மரம் நிக்குது. வேற உலகத்துல யாருக்க வீட்லயும் கிடையாது. கீதா கீதானே.
பார்த்துட்டே இருக்காம வாரி சாப்பிடுங்க. காலையில நம்ம மூணு பேரும் கிளம்பி வரும்போது பார்த்தாளோ தெரியுமா? நீ பாத்தியா?
நான் ஒருத்திகளையும் பார்க்கல. பார்த்தாள்வளாக்கா?
பார்த்திருந்தாளுன்னா கண்டிப்பா நினைச்சிருக்காளுவ, மூணு பேரும் கிளம்பி எங்க தான் போறாளோன்னு கண்டிப்பா தோணி இருக்கும் பத்தியலாக்கா? ஆமா, கண்டிப்பா தோணதான் செய்திருக்கான். யோசிச்சு யோசிச்சு மண்டை குழம்பி இருப்பாளுவ. எப்படியும் தேடி வருவா பாரு. என்னையும் மாட்ட போறோன்னு தெரியல.
சரி, பேச்ச குறைச்சிட்டு சாப்பிடுங்க.
சின்ன பொண்ணு, சாப்பாடை பார்த்தோன்னு ஒரு கவிதை தோணுது. கவிதையா? ஆமாண்ணா, எங்க சொல்லுங்க பார்க்கலாம். இரண்டெழுத்து கவிதை சோறு, மூன்றெழுத்து கவிதை உணவு, நான்கெழுத்து கவிதை சாப்பாடு. எப்படி, நல்லா இருக்குல்ல? ஆமா, கண்ணு முன்னாடி விதவிதமா வகை வகையா இருக்கு இல்லையா? உங்களுக்கு ஏன் வராது கவிதை? வாயை மூடிக்கிட்டு தின்னுங்க. இழுவ, பொறுக்காதே உனக்கு. நான் ஒரு கவிதை சொன்னோன்னா வாயை மூடிட்டு எப்படி நான் தின்ன முடியும்? நீ வாயை மூடிட்டு இரு.
தயவு செய்து ரெண்டு பேரும் சாப்பிடும்போது சண்டை போடாம இருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த லேடி கூப்பிடுவா. அதுக்கு முன்னாடி அங்க போகணும். சாப்பிடுங்க. யார்கிட்ட இருந்தாலும் மீன் குழம்பும் வாங்கிட்டு வந்துட்டிய. நல்லா தான் இருக்கு. ஊத்தி சாப்பிடுங்க.
முக்காம முனங்காம சாப்பிடு இழுவ.
என்னக்கா, மதியம் சாப்பாடெல்லாம் முடிஞ்சா இல்ல இனிதானா? இப்பதான் கீதா சாப்பிட்டுட்டு பாத்திரத்தை எல்லாத்தையும் கழுவி வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் இந்த மரத்தடியில வந்து இருப்போமேன்னு சொல்லிட்டு வந்தேன். உள்ள இருக்க முடியல, என்ன சூடா இருக்கு. ஆமாக்கா, என்னதான் வீட்டுல ஏசி இருந்தாலும் கொஞ்ச நேரம் கூட வீட்டுக்குள்ள இருக்க முடியலக்கா. நானும் அதனால தான் இங்க வந்தேன். புஷ்பா வந்துட்டாளா? எப்படி என்ன ஏதுன்னு ஏதாவது தெரியுமா? அன்னைக்கு அவ அம்மை வீட்டெல்லாம் போனா இல்லையா? நான் காணல. ஆமா, நேத்து தான் போனாங்க. அதான் சொன்னேன் இல்லையாக்கா, போகும்போது என்ன கொண்டுட சொன்னாங்க நீ. நான் போகாததால ஒருவேளை அவிய அம்மா வீட்டுல நின்னுட்டு வராங்கன்னு நினைக்கிறேன். ஓ, சரி சரி. ஃபோன் ஏதாவது பண்ணுனாளா? நைட்டு வாட்ஸ்அப்ல குட் நைட் மட்டும் அனுப்பியிருந்தாங்க. நானும் குட் நைட் அனுப்புனேன். ஓ, சரி சரி. இது காலையில மூணு பேரும் வேலைக்கு கிளம்பி போனதை பாத்தியா? என்ன கூத்தா இருந்து. ஆமா ஆமா, அடுப்பங்கரையில நின்னு பார்த்தேன். வசந்திக்கு ட்ரெஸ்ஸை பாத்தீங்களா? என்றும் இளமை மாதிரி இப்பதான் அவளுக்கு இளமை திரும்புதுன்னு நினைக்கேன். மின்னா மின்னா மினிக்கிட்டு மேனா மினிக்கி மாதிரி மினிக்கிட்டுல போறேன். செப்பா, யாராவது ஏதாவது துணி மட்டும் வித்தியாசமா போட்டா ஒரு மாதிரி சொல்லுவா, என்ன நீ இந்த துணி போட்டிருக்கிய, உனக்கு நல்லாவா இருக்கு? இந்த மாதிரி பேசக்கூடிய ஆளாகும் வசந்தி. இன்னைக்கு அவ மட்டும் போட்டுட்டு போறத பத்தியா சிங்கு சிங்குன்னு. அது மட்டும் இல்ல, மாடர்ன் ட்ரெஸ் போட்டுட்டாவுன்னா உடனே பேச்சு இங்கிலீஷ்ல வந்துடும். பேசுறதே தப்பு தப்பா இருந்தாலும் தெனாவட்டா பேசுறது வேற. கவனிச்சிருக்கீங்களா? நான் இதுவரை கவனிச்சது இல்லையே. இங்கிலீஷ்ல எல்லாம் பேசுவாளாக்கா? இங்கிலீஷ் தெரியுமா?
ஆமாக்கா, கொஞ்சம் அரை குறையா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு ஓவர் பந்தா காட்டி பீத்துவா தெரியுமா? அது மாதிரி பீத்திட்டு இருப்பா. எவ்வளவு கிளம்பி அழகா வேலைக்கு போறாளோ மூணுரம். என்ன வேலைன்னு தான் தெரிய மாட்டேங்குது கீதா. எத்தனை வாட்டியோ நம்மளும் ட்ரை பண்ண பார்த்தாச்சு, ஆனா தெரிய மாட்டேங்குதே. என்ன வேலையா இருக்கும்? நீங்க போங்கக்கா. இந்த வசந்தி என்கிட்ட எவ்வளவு க்ளோஸா பேசுவா தெரியுமா? ஆன புறம் இன்ன வரை உளர்னது கிடையாது. என்ன வேலை நீ? என்ன கீதா சொல்லியோ உன்கிட்டயும் சொல்ல மாட்டாளா? என்ன கீதா கீதா கீதான்னு வார்த்தைக்கு 300 நேரம் சொல்லுவாளே. கீதா என்ன வசந்திய பத்தி தானே பேசிட்டு இருந்தோம், இவ வந்து நிக்க இடையில. கீதா, பாத்திமா எப்படி இருக்கிறிய? நல்லா இருக்கேன்க்கா. நல்லாதாம்மா இருக்கும். எங்களுக்கு என்ன குறவு? என்ன அம்மா வீட்டு போனது கையுமா உடனே வந்துட்டா? என்ன விஷயம்? பிள்ளைல காணல? பிள்ளைய கொண்டுட தான் போனேன். நான் இன்னைக்கு சாயங்காலம் மறுபடியும் கிளம்பிடுவேன். இது கொஞ்சம் போல எங்க அம்மைக்கு வீட்டுல இருந்து மாம்பழம் எல்லாம் கொண்டு வந்தேன். நான் ரெண்டரை எடுத்துக்கிடுங்க. ஏன்க்கா அங்க இருந்து சம்மந்து கொண்டு வரீங்க? ஏண்டாக்கா எதுக்கு? என்ன கீதா இப்படி சொல்லிட்டா? அவன் நமக்கு தரணும்னு ஆசையா கொண்டு வந்திருக்கியா. ஆசையா கொண்டு வந்தது வேண்டான்னு சொல்லக்கூடாது, வாங்கிப்போம். குடு புஷ்பா, ஆசையா கொண்டு வந்திருக்கா இல்லையா என்ன? இந்தா பாத்திமா, நீயும் கீதாவும் பிரிச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் போல கொல்லாம்பழமா இருந்துச்சு, சாப்பிடுங்கண்ணா. ஆ சரிக்கா. என்ன இப்ப உடனே கிளம்புறீங்களா எப்படி? ஆமா, என் வீட்டுக்காரர் வந்திருக்காவ, அவங்க கூட கிளம்பிடுவேன். நான் இனி ஒரு வாரம் கழிச்சு தான் வருவேன். என்ன தேடாதுங்க. நான் எல்லாம் தேட மாட்டோமா. நீ கிளம்பு, போயிட்டு வா. அப்புறமா இன்னொரு விஷயம், ஈவினிங் ஒரு 6, 6:30 போல என் கோழியை மட்டும் அடைச்சிடுவியா? மறந்துடாத பாத்திமா. எது கோழி அடைச்சணுமா? ஆமா பாத்திமா, டெய்லி அங்கிருந்து இங்க வர முடியாது இல்லையா? ஒரு வாரத்துக்கு மட்டும் சாயங்காலம் ஒரு 6, 6:30 போல அடைச்சா போதும். அதுவா வந்து கூட்டுக்குள்ள அடைஞ்சிடும். நீ சும்மா பூட்டி மட்டும் வச்சா போதும், சரியா? நல்ல நேரம் மாம்பழத்தை நம்ம வாங்கல. மாட்டினா பாத்திமா, ரெண்டு மாங்காய தந்துக்கிட்டு ஒரு வாரத்துக்கு வேலை வாங்கியாலே என்ன அடைச்சிருவா இல்லையா? அதனால என்ன, அடைச்சிடலாம். நீ போ போ. சரி கீதா, சரி பாத்திமா, நம்ம கிளம்புறேன். ம் சரிக்கா. பாத்தியா கீதா, அவ்வளவு புத்திசாலித்தனத்தை? 2 ரூபாய் மாங்காய் தந்துட்டு 20,000 ரூபாய்க்கு வேலை என்ன வச்சு வாங்கியா பாரு. ஒரு வாரம் கோழி அடைக்கணுமாமே. சரி விடுங்க, உங்ககிட்ட தானே ஹெல்ப் கேட்டாங்க, பண்ணிருங்க. அப்போ நீ ஹெல்ப் பண்ண மாட்டியா? நானும் ஒருவேளை இந்த வாரம் எங்க அம்மா வீட்டுக்கு போனா போயிருவேன்க்கா. சாரி, நீங்களே அடைச்சுக்கோங்க. கூட இருக்க ஒருத்திகளையுமே நம்ப கூடாதுப்பா. ச்சே.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.